எதுக்கு எங்களோட வாக்குகளை வாங்கி போய் அங்கே உட்காந்துக்கிட்டுங்க எல்லாரும் தண்டை தீனி திங்குறதுக்கா டெல்லியை சுற்றி பார்க்கறதுக்கா நீங்கள் கூத்தடிக்கிறதுக்கா ஏன் ஊடகங்கள் சரியில்லை மக்கள் சரியில்லை ஒரு குறிப்பிட்ட சின்னத்தில் தான் ஓட்டு போடுவான்னு தொடர்ந்து அழிஞ்சிக்கிட்டே இருக்கமில்ல அதே மாதிரி மனநிலை தான் ஒரே பத்திரிகையை படிச்சுக்கிட்டே இருக்கிறது நாடாளுமன்றத்தை பற்றி கேட்க வேணாம் பாதிக்கும் மேற்பட்டவர்கள் குற்றவியல் வழக்கில் சிக்கினவங்களை தான் நாடாளுமன்றத்தில் இருக்காங்க உங்களுக்கு கோபம் இல்லை சுரணில்லை நீங்கள் பேசலைன்னா நாங்கள் பேசுகிறோம் எங்களை போய் நல்லா பேசுகிறோன்னு சொன்னால் எப்படி காசு கொடுத்து பத்து பத்திரிக்கை வாங்க போட்டு கொடுத்துங்க ஏன் செய்யக்கூடாதா வந்து இந்த கை தட்டுறதுல அரை மணி நேரம் போயிடும் தப்பாக எடுத்துக்கூடாது என்னடா இப்போ இங்கே இருக்கிறவங்க இந்த புத்தகத்தை படிப்பாங்களாங்கிற கேள்வி தான் எனக்கு வருது படிப்பீங்கன்னு சொல்லுங்கள் இல்லை இல்லை ஐயாயிரக்காருன்றது சொல்கிறீங்க எனக்கு படிக்க மாட்டீங்க எனக்கு தெரியுங்க ஏன்னா உங் நானும் உங்களோட வந்திருக்கேன் எங்கள் வீட்டில் உங்களை மாதிரி ஆளுங்க தான் இருக்காங்க நான் எதுவும் தேவையில்லாமல் ரெண்டு நாளாக ஒரு புத்தகத்தை வச்சு படிச்சிருக்கேன் எங்கள் வீட்டிலேருந்து நினைக்கிறாங்க எதுக்காக அதெல்லாம் படிக்கிறோம் உங்களுக்காக தான் படிக்கிறோம் படித்தேன் பொழுது போகாமலாம் அந்த புத்தகம்லாம் எழுதப்படுது இந்த ஊடகத்தினுடைய நிலையை குறித்து கவலைப்படுவது அது ஒரு பக்கம் இருந்தாலும் இதுக்கெல்லாம் காரணம் ஏன் ஊடகங்கள் சரியில்லை மக்கள் சரியில்லை சரியில்லாத ஊடகங்களை நீங்கள் விளக்கணுமா இல்லையா ஒரு ஊட ஏன்னா ஒருத்தன் திருடுறான்னு தெரியுது பொய் சொல்கிறான்னு தெரியுது அவன் பொறிக்குன்னு தெரியுது காசு கொடுத்து அவனே வாங்கிக்கிட்டு இருப்பீங்களா காசு கொடுத்து அதையே பார்த்துக்கிட்டு இருப்பீங்களா அப்போ ஊடகத்தை குறை சொல்ல முடியாது நம்மக்கிட்ட இருக்கு அதை எப்படி இந்த நூல் வந்து உண்மையிலே சொல்றேன் நான் ரெண்டு முறை படித்தேன் ரெண்டு முறை படித்தேன் காரணம் நான் என்ன சிந்திக்கிறேனோ அது இதுக்குள்ள இருக்கு தொடர்ந்து தமிழ் இந்து எழுதின அந்த கட்டுரையில் ஒரு வாரம் வந்து பொதுவான ஊடங்களை பற்றி நான் எழுதியிருக்கேன் நிறைய வந்து நான் ஏற்கனவே எழுதின மாதிரி அதில் காரணம் என்னன்னா சமூகத்தை பற்றி அக்கறை கொள்கிற ஒரு மிக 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 முக்கியமான ஒரு நூல் இது இந்த நூலை பற்றி சொல்லணுன்னு நினச்சேன் ஆனால் எங்கே யாருக்கிட்ட சொல்கிறது எதுக்கு சொல்கிறது இப்படியாப்பட்ட கேள்வியெல்லாம் வருது சலிப்பு தான் உங்குது இந்த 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 நூல் எங்கே வச்சு வெளியிடணும்னு நான் நான் நினச்சேன் என்னென்னா கொடுத்த அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது முன்கூட்டியே நிச்சயமாக எனக்கு தெரிஞ்சால் நான் ஐயாக்கிட்ட கூட சொல்லியிருந்திருக்கலாம் நான் ஐயாவுக்கு தெரியாது எதுவும் கிடையாது நான் சொல்லியிருக்கலாம் நினச்சேன் நம்ம யார் யாரெல்லாம் குறைப்பட்டுக்கிறோமோ அத்தனை நாளிதழ்களும் அத்தனை தொலைக்காட்சியை மேடையில் வச்சு அவங்க மூலமாகவே தான் அதை வெளியிட்டுருக்கணும் இது எதுக்காகனா அவங்க வந்து கொண்டு போய் கொடுத்து நீங்கள் படிங்கன்னு சொல்கிறது பெரிய விஷயமே இல்லை நிச்சயமாக எனக்கு தெரியும் அவங்க படிக்க மாட்டாங்க ஏன்னா படிக்கிற மனப்பக்கம் அவங்களுக்கு கிடையாது அவங்கள மாற்றிக்கணும்னு அவங்க நினைக்கவே இல்லை எப்படி இன்னைக்கு வந்து இந்த மக்களுக்கு இழைக்கப்படுற மிகப்பெரிய துரோகம் யாருடையது இந்த ஊடகங்கள் ஒரு தன்னலத்தோட எல்லாத்தையும் பணமாக பார்க்குறனுடைய நிலை தான் அதனால தான் நமக்கு இந்த இந்த சமுதாயம் முன்னேறாமல் அப்படியே கிடக்கிறது காரணம் அவங்க தான் நாடாளுமன்றம் நிர்வாகம் நீதித்துறை இதையெல்லாம் தாங்கி பிடிக்கக்கூடிய நாலாவது தூண்னு சொல்கிறாங்க அது ஒன்று ஒன்றா அதனுடைய மதிப்பு எழுந்துக்கிட்டு வருது நாடாளுமன்றத்தை பற்றி கேட்க வேணாம் பாதிக்கும் மேற்பட்டவர்கள் குற்றவியல் வழக்கில் சிக்கினவங்க தான் நாடாளுமன்றத்தே இருக்காங்க நிர்வாகத்தை பற்றி சொல்ல வேணாம் நீதித்துறை பார்த்துக்கிட்டே இருக்கும் என்ன நடக்குதுன்னு பார்க்குறோம் அப்போ மக்களுக்கு அரணாக இருக்கக்கூடிய மக்களை காப்பாற்றக்கூடியது இது மூணு இதில் இல்லாத ஊடகத்தை கொண்டு வராங்க இதை எல்லாத்தையும் கேள்வி கேட்க முடியும் ஊடகம் நினைச்சா கேள்வி கேட்க முடியும் கேள்வி கேட்குதா ஏன்னா அந்த ஊடகங்கள் யார் கையில இருக்கு இந்த நூலில் இருக்கிற முக்கியமானது என்னன்னா உலக அளவில் இருக்கக்கூடிய மேதைகள் புரட்சியாளர்கள் சீர்திருத்தவாதிகள் இவர்கள் ஊடகங்களை பற்றிய தங்களுடைய கருத்துக்களை இதுல வந்து தமிழ மொழிபெயர்த்து போட்டிருக்காங்க மகாத்மா காந்திக்கே இந்த ஊடகத்தினுடைய செயல்பாடு பிடிக்கல அவர் காலத்திலேயே அவர் காலத்தில் இது பிடிக்காமல் இருக்கு அப்போ இன்னைக்கு என்னவா இருக்காது ஊடகங்கிறது யார் தொடங்குறாங்க அதன் மூலமாக ஒரு கட்சியை வளர்த்துக்கணும் அதன் மூலமாக பணத்தை கொள்ளடிக்கணும் இல்லை கல்வி நிறுவனங்கள் தொடங்கணும் இல்லை பல முறைகேடான தொழில்கள்லாம் பண்ணி பணத்தை ஒழிச்சு வச்சுக்கணும் மற்றவங்க கேள்வி வைக்கிறதுக்கு முன்னாடியே இவங்க அவனை தாக்குறது ஒரு கவசமாக தான் இதை வந்து பயன்படுத்திக்கிறாங்க ஊடகங்கள் இந்த சமுதாயத்தை மாற்றணுங்கிறதுக்காக ஊடங்கள் இப்போ வந்து தொடங்குறதில்லை அப்போ எல்லாமே மக்கள் தலையில் கொண்டு வந்து கொட்டுறாங்க எல்லாத்தையும் அப்போ மக்கள் தான் கண்டுபிடிக்கணும் இதில் எது நமக்கு தேவை சரி என்ன பேப்பரை நம்ம எங்க மாற்றிக்கவும் மாட்டோம் தொடர்ந்து எப்படி ஒரு அதாவது இந்த என்ன சொல்கிறது ஒரு குறிப்பிட்ட சின்னத்தில் தான் ஓட்டு போடுவான்னு தொடர்ந்து அழிஞ்சிக்கிட்டே இருக்க முடியல அதே மாதிரி மனநிலை தான் ஒரே பத்திரிக்கையை படிச்சுக்கிட்டே இருக்கிறது அதில் என்ன குறை எது இருக்குது அது தகுந்த மாதிரி அதை மாற்றிக்கிற பக்குவம் நமக்கு யாருக்குமே கிடையாது அது ரெண்டு ரூபா தானே ரூபா தானே நினைக்கிறோம் பத்திரிகை விலையை குறைச்சி கொடுத்துட்டு அவங்க என்ன செய்கிறாங்க அதன் மூலமாக எவ்வளவு எவ்வளோ கேடான விஷயங்கள்ல நம்மக்கிட்ட வந்து திணிக்கிறாங்க நான் அப்படி ஒரு நிகழ்ச்சியில் நான் வந்து கலந்துக்க போகிறேன் சும்மா நான் இது வரைக்கும் சமூக வலைதளங்களில் நான் அப்படி எழுதுறதே கிடையாது நான் ஒரு நான் ஏதோ ஒரு எழுத்து எழுதுனா குறைஞ்சது ஒரு இருபத்தஞ்சி லட்சம் பேரை சில மணி நேரங்களில் போய் சேருது முக்கியமான நாட்கள்கிட்ட அவங்ககிட்ட நான் அப்படி ஒரு கருத்து சும்மா போட்டேன் இது மாதிரி நான் வந்து ஒரு நூல் இது வெளியிட போகிறேங்க இதில் ஒரு உதவியாக இருக்கும் உங்களுடைய கருத்து என்னங்க ஊடகங்களை பற்றி மக்களாகி உங்களுடைய கருத்து என்னன்னு கேட்டேன் நீங்கள் வேணுன்னா என்னுடைய மூர்நூல் நூல் போய் பாருங்கள் அதில் போட்டிருக்கிறத பா பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சிடும் இப்படிப்பட்ட ஒரு கூட்டம் நடத்தி தான் அதை சொல்லணும் அவசியமே இல்லைங்க ஊடங்கள் மோசமாக இருக்கிறது இப்படி ஒரு புத்தகம் தான் எழுதிதான் சொல்லணும்னு அவசியமே இல்லை மக்கள் இதை விட அதிகமாக சொல்கிறாங்க ஒரே ஒரு ஆள் கூடங்க ஊடங்கள் நேர்மையாக இருக்குன்னு சொல்லவே இல்லை அவ்வளவு மோசமாக திட்டிருக்காங்க ஏன்னா அவ்வளவு கோபம் இருக்கு எல்லாருக்குமே தெரியுது எல்லாருமே அயோக்கியனுங்கன்னு தெரியுது அப்படி ஒன்று இல்லைங்க பாவங்கய்யா நீங்கள் ஏங்க நீங்கள் போய் அதெல்லாம் ஒன்று எங்களை கேட்காதீங்க அப்படி ஒன்று இல்லைன்னே சொல்லிட்டு வாங்க இப்படி சொல்கிறாங்க நான் இந்த இடத்துல சொல்கிறேன்றதுக்காக இல்லை இதில் நீங்கள் நிச்சயமாக பட்சம் இது ஆங்கிலத்திலையும் தமிழில் நீங்கள் அடிங்க தெரியும் பத்திரிக்கை எதுங்க தொலைக்காட்சி எதுங்கன்னு நான் சும்மா கேட்டேன் ஒரே ஒரு பத்திரிகை வருது ஒரு ஐந்து விழுக்காடு பத்து விழுக்காடு தமிழ் எந்த பரவாயில்லைங்க இதில் இருக்கிறத நான் அப்படியே வெளிப்படையாக நான் சொல்கிறேன் ஏன்னா என்னுடைய இடத்துல இருந்து யாரும் சொல்ல மாட்டாங்க எதுக்காக சொல்ல வரேன்னா தொண்ணூற்றி அஞ்சு பேர் நூறுன்னு கூட சொல்லலாம் அதில் ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேரை தவிர அத்தனை பேரும் மக்கள் தொலைக்காட்சி தான் சொல்லியிருக்காங்க இதில் இருக்கு இல்லை நீங்கள் என்னோட மூணுல பார்க்கலாம் என்னுடைய வாட்ஸ்அப்பில் ஒரு நாலாயிரம் பேர் அனுப்பிச்சேன் அதில் வர்ற கருத்தும் அதுதான் ஆனால் அதை பார்க்க மாட்டாங்க நல்லது எதுவும் அது நம்ம மாட்டமே உலக எல்லாம் போகிறோம் மக்கள் தொலைக்காட்சி இருந்தால் தான் அங்கே தொலைக்காட்சியை வச்சுப்பாங்க அது தெரியுங்களா வெளிநாடுகள்ல தமிழ்நாட்டிலேருந்து போனவனுக்கு தான் தமிழோட அருமை தெரியுது கலாச்சாரம் பண்பாடு மொழி என்னங்கிறது அவனுக்கு தான் தெரியுது இது வேற அது அது அதை நான் அப்புறம் பேசலாம் இந்த இந்த நூல் சில வேலைகளை செய்யணும் என்னன்னா இது இங்கே ஜெயபாஸ்கரன் சொன்னார்ன்னு நினைக்கிறேன் எங்கே யார் செய்கிறது எப்படி செய்வாங்க இதையெல்லாம் நம்முடைய மாணவர்களுக்கு இதை சுருக்கி இந்த நூலில் சில இதில் சில திருத்தங்கள் இருக்குது கொஞ்சம் கொஞ்சம் சுருக்க வேண்டியிருக்கு சில அதனோட வடிவத்தில் சில விஷயங்களாக இருக்குது அதெல்லாம் நான் தனிப்பட்ட முறையில் அவர்கிட்ட சொல்லிக்கிறேன் அதுக்கு நாங்கள் சொல்லணும்னு அவசியம் இல்லைங்க இதை சுருக்கி ஒரு பாடமாக இதை கட்டாயம் வைக்கணுங்க இதை ஒவ்வொரு மாணவனும் படிக்கணும் அவனுக்கு தான் ஊடகங்கள் என்பது யாருக்கு அடுத்த தலைமுறைக்கு அது உருவாகும் போதே அதை வந்து ஒரு பயிற்சி கொடுக்கணும் அவனுடைய பார்வையை தெளிவுபடுத்தணும் இது மிக முக்கியமானது அதேபோல் பொது நூலகங்களுக்கு இந்த நூல் போய் சேரணும் ஆனால் சேராமல் பார்த்துக்குவாங்க ஆட்சியாளர்கள் சேராமல் முதல்ல செய்கிறது எதுனா அதுக்கு தான் உளவுத்துறை எதுக்கு வச்சுருக்காங்க நாட்டில் நல்லா நடக்குன்னா உளவுத்துறை வச்சுருக்காங்க எதுவுமே நல்லது நடக்கவே கூடாதுங்கிறதுக்காகத்தான் மக்கள் பணத்திலே ஒரு துறை எங்குது அது தான் உலகத்துறை முதல்ல இப்படி ஒரு நூலை வந்து எழுத யார் இருக்காங்க இந்த நூலை அப்படி துணிச்சொலோட வெளியிட யார் இருக்காங்க இந்த நூல் வெளியிட்டால் இதை செய்தி போட யாருக்காங்க முதல்ல எனக்கு தெரியல நிறைய பேர் எடுத்தீங்க இது எந்த பத்திரிகையில் வரப்போன்னு எனக்கு தெரியலங்க எனக்கு தெரியல ஐயா கூட நினச்சிருப்பாரு நம்ம பெரிய நம்ம கருத்துக்கு பெரிய வரவேற்பு இருக்குன்னு நினச்சிருக்கலாம் நாளைக்கு காலைல பார்த்தா தான் தெரியும் இதெல்லாம் எடுத்து எங்கே சுற்றி வைப்பீங்கன்னு எனக்கு தெரியும் ஏன்னா நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் தொடர்ந்து இவங்களோட லட்சணத்தை நான் பார்க்குறேன் தொடர்ந்து நாலு ஐந்து வாரங்கள் ஆச்சு ஏன்னா இந்த இடத்துல நான் சொல்கிறதுக்கு காரணம் இதை ஒன்று நான் சொல்லி ஆகணும் எந்த அளவில் மக்கள் இருக்காங்க எந்த அளவில் ஊடகம் இருக்கிறது இதை விட உதாரணம் சொல்லவே முடியாது அஞ்சு வாரங்களாக குடியரசுத் தலைவர் தேர்தல் வருது இந்த தேர்தலை புறக்கணிக்கணும் ஏன் புறக்கணிக்கணும்னு அவங்க ஆசையெல்லாம் கிடையாது ஏன்னா முட்டாள்தனமாக பேசுகிறாங்கிறதும் கிடையாது நமக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய உரிமை கிடைக்கல காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைக்க சொல்லி அதில் ஒரு தீர்வை கொடுங்க அப்படின்னு நம்முடைய தமிழகம் கேட்கணும் கொடுக்கலன்னா புறக்கணிங்க இதை தொடர்ந்து நான் பண்ணிக்கிட்டே இருக்கேன் ஒரே ஒரு ரெண்டு பத்திரிகையில் இது தங்குற பயந்த ஏதாவது திட்டினாலும் திட்டுவான்னு சொல்லி ரெண்டு பேர் போட்டாங்கன்னு நினைக்கிறேன் யாருமே அதை பற்றி பேசலை அதை விடுங்க இந்த முகநூல்லையும் சரி சமூக அந்த இணையங்கள்லேயும் சரி ஒரு ஆள் கூட அதை பற்றியே பேசலை ஆனால் பல்லு இழிச்சிக்கிட்டு வர்ற அந்த வேட்பாளர்கள்ட்ட ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க எல்லாரும் வரவேற்கிறாங்க உங்களுக்கு ஆதரவு இந்த இவங்களுக்கு ஆதரவுங்கிறாங்க ஒரே ஒரு பத்திரிகையாளர் கூட ஏங்க அப்படின் ஒரு கேள்வி கேட்கல அது நியாயம் இல்லையா நான் இந்த இடத்துல சொன்னேன்னா இவன் பாட்டாளி மக்கள் கட்சியை ஆதரிக்கிறான் இதான் அவனுக்கு வேலைன்னு சொல்லிவிங்க ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி அதனுடைய கருத்தை எவ்வளோ அழகாக சொல்லியிருக்கு ஒரு கட்சி ஒரு உறுப்பினர் அப்படி செய்ய முடிஞ்சுதா இது வரைக்கும் உங்களுக்கு நாங்க வாக்களிக்கிறோம் அமைச்சா அப்படி இல்லைன்னா நாங்க புறக்கணிக்கிறோம் இப்படி ஒரு அரசியல் தெளிவு யாருக்காவது இருக்கா முதல்ல எதுக்கு எங்களோட வாக்குகளை வாங்கி போய் அங்க உட்காந்துக்கிட்டு எல்லாரும் தண்டை தீனி திங்கிறதுக்கா டெல்லியை சுத்தி பாக்குறதுக்கா நீங்க கூத்தடிக்கிறதுக்கா எங்களுடைய மக்களை வாக்குகளை வாங்கி சொத்து சேர்த்துக்கிட்டு திருட்டு கூட்டங்களை வச்சுக்கிட்டு அதில் திருடுற பணத்தை அந்த ஊடங்களுக்கு கொடுத்து உங்களை பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறதுக்காக நாங்கள் இருக்கோம் ரொம்ப தப்பு மக்கள் தங்க மக்கள் தங்க மாறணும் அரசியல்வாதிகள் மாட்டாங்க நல்லா புரிஞ்சுக்கங்க மக்கள் தான் மாறணும் அதே மாதிரியே ஊடகங்கள் மாறாது ஏன்னா ஊடகங்கள் இருக்கிறது யார் கையில் இருக்குன்னு சொல்லிட்டேன் மக்கள் தான் மாறணும் மாறேன்னா அப்படியே கிடங்க அதாவது நிறைய பேசலாம் பேசி என்ன ஆக போகுதுங்கிறதா என்னுடைய கவலையை சும்மா அந்த விழாவில் சிறப்பாக பேசிட்ட முதல்ல அந்த சிறப்பாக பேசிட்டுன்னு சொன்னாலே கோபம் வருது என்ன நல்லா பேசுகிறது நீங்கள் மோசமாக இருக்கீங்க உங்களுக்கு கோபம் இல்லை சுரணம் இல்லை நீங்கள் பேசலைன்னா நாங்கள் பேசுகிறோம் எங்களை போய் நல்லா பேசுகிறேன்னு சொன்னால் எப்படி உங் உங்களுடைய எதிர்ப்பு எப்படி காட்ட போறீங்க இந்த ஊடகம் சரியாக செயல்படலை மக்களுக்கு எதிராக எங்கே எப்படி வெறுப்பு காட்டுவீங்க காசு கொடுத்து பத்து பத்திரிகை வாங்க போட்டு கொளுத்துங்க ஏன் செய்யக்கூடாதா செய்ய முடியாதா வேறு எதோ செய்கிறோம் ரேஷன் கடையில் எதுவும் போடலைன்னா உடனே போராடுறோம் ஏன்னா அடுத்து நம்ம பிள்ளை அழிக்க போகுது இவன் டிவி சரியில்லை அப்படின்னு சொல்லி வெளியில் வந்து சொல்லுங்கள் இது மாதிரி நிகழ்ச்சி போடாதுங்கன்னா அவன் முன்னாடி போய் போராடுங்க இதை தான் நம்ம செய்யணும் செய்வார்கள் ஏன்னா இனி இனி வேறு மாதிரி வருது இதில் இந்த பாருங்கள் ஒரே ஒரு எனக்கு வந்து ஒரு பதினாலு பதினஞ்சு பத்திரிகையாளர்கள் கருத்தை எழுதியிருக்காங்க எனக்கு இந்த ஊடக ஊடகத்துறையோட தொடர்புடைய மிக முக்கியமான ஏறக்குறைய பத்திரிகை தலைமை ஆசிரியர்லேருந்து அவ்வளோ பேர் எனக்கு பழக்கம் அதில் ரொம்ப முக்கியமானவங்களாம் எழுதியிருக்காங்க அதில் ஒருத்தர் எழுதுனாரு அதை மட்டும் நான் படிச்சுட்டு அமர்றேன் நிறையா நான் என்ன எழுதினே செய்கிறேன் வணக்கம் நடுநிலையான நாளேடு என்று எந்த தினசரியும் இல்லை பெரும்பாலானவை அரசியல் கட்சிகளின் சார்பாகவே உள்ளன அல்லது பணக்காரர்களின் பாதுகாப்பு கவசமாகவே பயமுறுத்தும் ஆயுதமாகவே பயன்படுத்தப்படுகின்றன முதலாளியின் விருப்பத்துக்கும் விசுவாசத்துக்கும் குறைக்கும் நாய்களாகவே இன்று ஊடகங்கள் பயன்படுத்தப்படுகின்றன மலிவான சிந்தனை பரபரப்பு நோக்கம் இதுவே பிரதான கொள்கை அவரவருக்கு ஓர் சார்புத்தன்மை இவர்களின் பரபர அவசர வெறிக்கு பலியாகும் அப்பாவிகள் பல பேர் செய்திகளை பெண்மயப்படுத்தி மலிவு உணர்ச்சியை தூண்டுவது இவர்களின் பொதுக்கொள்கை அதிகாரம் படைத்தவர்கள் பற்றிய அநியாயம் பற்றி வெளியிடாமல் இருப்பதில் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கிறார்கள் சுருக்கமாகச் சொன்னால் எல்லாரும் வெவ்வேறு பெயரில் கடை போட்டுள்ளனர் வியாபார லாபமே நோக்கம் இது அச்சு காட்சி ஊடகங்கள் இரண்டுக்குமே பொருந்தும் இது வந்து ஒரு பத்திரிகையினுடைய ஆசிரியர் ஆசிரியாக இருந்து இதை அப்போ இதுதான் நிலை ஏங்க என்ன ஒரு ஊடகம் எல்லாம் என்ன ஒரு ஒரு தகுதி இருக்கு நான் கேட்குறேன் ஒரு முதலமைச்சர் சொல்கிறாங்க ஜெயலலிதா பதவியா இருக்கும்போது இனி ஒவ்வொரு வாரமும் நான் உங்களை தவறாமல் சந்திப்பேன் அஞ்சு ஆண்டு காலம் பதவி முடியற வரைக்கும் ஒரு முறை கூட ஊடகங்களே சந்திக்கல இப்படி ஒரு முதலமைச்சர் உலகத்தில் பார்த்துருங்களே என்ன பண்ணீங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி வலைத்தளங்களில் ஒரு செய்தி வந்தது ஒரு தாய் ஏதோ ஒரு நூறு கிலோ அரிசியை வாங்கியிருக்கு ரேஷன் கடையில் நூறுரூவா கொடுத்து அதை ஃபோட்டோ பிடிச்சிட்டு காவல்துறை அஞ்சு பேர்னு படம் கொடுத்துட்டு அது படம் போடுறீங்க ஒரு நாட்டே ஏமாத்துற நாட்டே திருடுற அரசியல்வாதிகளில் அவங்கள எடுத்து கேட்கறதுக்கு உங்களுக்கு துணிச்சல் கிடையாது எதுக்கு இது மாதிரி படத்தெல்லாம் போடுறீங்க ஒரு ஊடகமாவது கேட்டுதா ஒரே ஒரு ஊடகம் சொல்லுங்கள் பார்ப்போம் ஏன் கேட்கல ஏன் கேட்கல அஞ்சு வருஷம் ஆண்டாங்கல்ல ஏன் கேட்கல கடந்த அஞ்சு ஆறு மாசமாக நடக்கிற அவ அருவறுப்பான அரசியலை பாக்குறீங்கல்ல அதாவது பெரிய திரட நான் கண்டுபிடிச்சு எவன் தகுதி இல்லையோ எவன் அடிச்சு ஒதுக்க வேண்டியவனோ இவனை கொண்டு வந்து மக்கள் முடி நிறுத்துற வேலையை தான் அந்த ஊடங்கள் தொடர்ந்து செய்து இவன் தான் இவன் தான் தலைவன் இவன் தான் தலைவன் இவன் தலைவன் இங்க இருக்கிற அவ்வளவு பேர்களையும் அவ்வளவு திருடர்களையும் கொண்டு வந்து நிறுத்தம் யார் இந்த ஊடகங்கள் தான் ஏன் செய்த அவன் தான் திருடுவான் பங்கு கொடுப்பான் நேர்மையான ஆள் வந்தா இங்க ஒன்றும் கிடைக்காத இவன் கஞ்சிக்கை வழியெல்லாம் பண்ணி விட்டுருவான் எல்லாத்தையும் மூட்டு போக வேண்டியதான் சுருக்கமாக சொன்ன அவ்வளோதாங்க அதனாலதான் ஐம்பது ஆண்டு காலமாக ஆட்சி மாற்றம் நடக்காம பார்த்துக்கிறாங்க முதல்ல தெரிஞ்சுக்கங்க மக்களை வந்து சிந்திக்க விடாம அவங்கள பொழுதுபோக்குலேயும் வேறு என்னென்ன எல்லாம் சொல்லலாம் இதுக்குள்ளேயே வச்சுட்டுருக்கிறது காரணம் என்னென்னா அவன் சிந்தித்து வேறு ஆட்சி மாற்றத்துக்கு போயிட்டான்னா நம்ம காசு பண்ண முடியாது இது ஒன்று தான் காரணம் மக்களுடைய மிகப்பெரிய யார் ஊடகம்னா எல்லா ஊடகமும் சொல்ல முடியாது ஊடகத்தில் நேர்மையானவங்க இருக்காங்க மூடிட்டு போயிடுறாங்க ஏன்னா அவங்களுக்கு அரசு விளம்பரம் தரதில்லை நேர்மை எழுதுனா அரசு விளம்பரம் தான் அதிக பணம் நான் அதாவது நான் எந்த காலத்துக்கு நான் வரப்போகிறது இல்லை எனக்கு அதில் ஆசையும் இல்லை நான் ஒரு இதுக்காக சொல்கிறேன் ஒரு நல்லா வந்து ஒரு கட்டத்தில் எங்கேயாவது வர்ற என்னுடைய நண்பர் யாராவது ஆட்சிக்கு வந்தால் கூட சொல்லுவேன் முதல்ல விளம்பரங்கள் கொடுக்கூடாது பத்திரிக்கையில் போ தேவையில்லையா சமூக வலைதளங்களும் அதுக்கு ஒரு வச்சுக்கு பாட போகும் மக்களுக்கு போதும் வேறு ஒன்றும் தேவைக்கூடாது நிறுத்து இதை செஞ்சாலே முடிஞ்சு போச்சு வேற எந்த நீங்கள் மாற்றம் செய்வேனாங்க ஆட்சிக்கு வர்றவங்க புதுசாக வர்றவங்க வேற எதுவுமே செய்வேணா விளம்பரத்துக்காக கோடிக்கணக்கில் செலவு பட்டு இதை சொல்ல ஒரு ஆள் இருக்காங்களா சொல்லுங்களேன் பாப்போம் சொல்ல முடியாது ஏன்னா எல்லாருக்கும் எல்லாமே தேவைப்படுது இதில் மாட்டிக்கிட்டு முடிக்கிறது இந்த மக்கள் தான் ஒரு மிகப்பெரிய ஆயுதம் கையில் கிடச்சிருக்கு இந்த நூல் அதனோட வடிவத்தில் எனக்கு சில இது இருக்குது அப்புறம் சில இடங்கள்ல இருக்கு நான் ஐய கிட்ட அதை நான் சொல்கிறேன் இதனுடைய பயந்தமிழ் இது ஆசிரியர்கிட்ட நான் சொல்ல வேண்டியிருக்கு சில பகுதிகளில் அதை சரி பண்ண வேண்டியிருக்குன்றதெல்லாம் எனக்கு தோணுது ஏன்னா அந்த நூலுங்கிறது ரொம்ப செறிவாக நேர்த்தியாக சுருக்கமாக இருக்கணும் எப்போ முடிப்போ முடிப்போன்னு இருக்கக்கூடாது இதுமாதிரி இது போன்ற புத்தகங்கள்லாம் மிக சிறப்பான ஒரு புத்தகம் அந்த வெளியீட்டு விழாவில் நான் கலந்துக்க வாய்ப்பு அளிச்சிருக்கீங்க எனக்கு வாய்ப்பு நான் எந்த மேடையிலையும் நான் சொன்னதே கிடையாது வரைக்கும் எனக்கு என்ன இவங்க போய் வாய்ப்பு அளிக்கிறதுன்னு சொல்லுவேன் உண்மையிலேயே இந்த மேடை எனக்கு வாய்ப்பளிக்கப்பட்டிருக்கு என்னுடைய கருத்துக்களை ரொம்ப மகிழ்ச்சி சும்மா படிக்கிற மாதிரியாவது கையில் வச்சுக்கங்க சரியா படிக்கிற மாதிரியாவது வச்சுக்கிட்டு போங்க நன்றி வணக்கம்